ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் வதக்கல் சாப்பிடக்குள்ளே கரைஞ்சே போயிடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காவை நல்லா க்ளீன் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ண கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க, கருகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இரும்பு வாணலில் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு நல்லா வதக்கி. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரிஞ்சு வச்சுருக்கிற எல்லா கத்திரிக்காவையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. உப்பு போடக்குள்ளே நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. கத்திரிக்காய் நல்லா வதங்கி கலர் மாறுங்க. அந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அந்த தண்ணியிலேயே அது காய் நல்லா வேகுங்க. தண்ணி தெளித்து பண்ணக்குள்ளே உப்பு உரப்பு எல்லாம் அந்த கத்திரிக்காவில் பிடிச்சிரும். இதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி கிளறி விடணுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா சுருள வதங்குங்க. அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பூண்டை எடுத்து நல்லா தட்டிட்டு அப்படியே போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. சூப்பரான கத்திரிக்காய் வதக்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிடக்குள்ளே கத்திரிக்காய் உள்ளே போகிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி உள்ளே ஓடிடும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.